அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இறைவனினுடைய அனுமதியோடு ஈமான் கொண்டவர்களை கப்பல்ல ஏற்றிக்கொண்டார்கள். அப்ப அங்க ஒரு வயோதிகரும் ஏறி உட்கார்ந்திருந்தாரு. இப்ப அந்த வயோதிகரை பார்த்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நீங்க யாரு? இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்தது இல்லையே, நீங்க எப்படி இதுல ஏறுனீங்க, யார்கிட்ட அனுமதி கேட்டீங்க அப்படின்னு அந்த வயோதிகரை பார்த்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அப்ப அந்த வயோதிகர் சொன்னாரு, நான் நானா ஏறிக்கிட்டேன், நான் யார்கிட்டையும் அனுமதி எல்லாம் கேட்கல, இங்க இருக்கிறவங்களுடைய இதயத்தை கெடுப்பதற்காக நான் இங்க வந்திருக்கிறேன். அவங்களுடைய உடல் உங்களோட இருக்கும், ஆனா உள்ளம் என்னோடு தான் இருக்கும் அப்படின்னு அந்த வயோதிகன் பதில் சொன்னான். இப்ப இந்த கூற்றை கேட்டு, இந்த பதிலை கேட்டு இது இப்லீஸு அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் விளங்கி கொண்டாங்க. அப்ப அந்த இப்லீஸ் வெளியே போயிட சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கத்துறாங்க. ஆனா அதை அவன் பொருட்படுத்தல. அவன் நான் சொன்ன அவன் சொன்னா, நான் ஐந்து பொருட்களால் மக்களை என்ன செய்வேன், வழி கெடுப்பேன், அழிச்சிருவேன். மூன்று விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றேன், நானு ரெண்டு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்லீஸ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொன்னான். இப்ப அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொன்னாங்க சொன்னா, நீங்க அந்த மூணு விஷயத்தை விட்டுருங்க, சொல்றேன்னு சொல்ற மூணு விஷயத்தை விட்டுருங்க, சொல்ல மாட்டேன்னு சொன்ன ரெண்டு விஷயம் என்னன்னு கேளுங்க அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கட்டளையிட நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் இப்லீஸ்ட்ட கேட்டாங்க. அப்ப இப்லீஸ் சொன்னா, ஒண்ணு பெருமை, அந்த பெருமையில தான் நான் இறைவனின் கோபத்துக்கு ஆளாகி பூமிக்கு அனுப்பப்பட்டேன், சபிக்கப்பட்டவன் ஆயிட்டேன். இன்னொன்று பேராசை, இதை நான் ஆதவினுடைய மக்களுடைய மனதுல தூவுவேன், அதன் மூலம் வழிகெடுப்பேன், நானும் அதனால் தான் வழிகெட்டேன் அப்படின்னு சொல்லி இப்லீஸ் சொன்ன தகவல் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு எத்தனையோ கூட்டத்தினர் தங்களுடைய பெருமையின் காரணமாக அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஷைத்தான் மனிதனுடைய உள்ளத்துல பேராசையை போடுறான். அந்த பேராசைங்கிற நச்சு விதை மனிதனை பாவம் செய்ய வைக்குது, பொய் சொல்ல வைக்குது, திருட வைக்குது, தீய செயல்களை உருவாக்குது. எனவே போதும் என்ற மனதுடன் பேராசையை விட்டு பெருமையை அகற்றி நல்ல மனிதர்களாக வாழ்வோம். ஷைத்தானின் சூழ்ச்சியை முறியடிப்போம். அல்லாஹ் உதவி செய்யட்டும்.